வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் நாம முல்லை மலரை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். போன பதிவில் அந்த திருமணத்திற்கும் பருவமடைவதற்கும் பெயர் கொடுத்தது இந்த முல்லை, முல்லையின் மனம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணச் சடங்கிற்கும் இந்த முல்லை பயன்பட்டதை இப்போ நம்ம பார்க்கலாம். அகநானூற்றிலிருந்து ஒரு அழகான பாடல். புதல்வர் பயத்த திதலை அவ்வையிற்று வாலிலை மகளிர் நால்வர் கூடி கற்பினின் வலா நற்பல உதவி பெற்றோர் பெட்கும் பிணையை ஆக என நீரோடு சொரிந்த ஈர் இதழ் அலறி பல் இரு கதுப்பின் நெல்லோடு தயங்க பதுவை நன்மனம் கழித்த பெற்றே அப்படின்னு அந்த பாடல் வரிகள். இங்க குறுமிடத்துல ஒரு நான்கு பெண்கள் கூடி அந்த மணப்பெண்ணை வாழ்த்துகிறார்கள். அதாவது ஈரமான பூக்களையும் நெல்லையும் தலையில் போட்டு வாழ்த்துவதாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி வாழ்த்தும் இடத்தில் அவர் கூறுவது வந்து கற்பு நெறி வலுவாமல் வாழ வேண்டும், நல்ல பிள்ளைகளை பெற்றுத்தர வேண்டும், அப்புறம் பெற்றோரோடு இயர்ந்து வாழ வேண்டும் அப்படின்லாம் இங்கே வாழ்த்தப்படுகின்றது. அப்படி இங்க கூறுமிடத்துல அந்த ஈரமான பூக்களையும் நெல்லையும் போட்டு வாழ்த்துவதாக கூறப்படுகின்றது. இங்கே கூறுமிடத்துல அலரி அப்படின்னு மாத்திரம் குறிப்பிடப்படுகின்றது, முல்லை அப்படின்னு நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனா இதற்கு உரை எழுதியவர்கள் கூறுமிடத்துல இங்க வந்து இதை முல்லையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு வந்து நம்ம முல்லைப்பாட்டுல ஒரு இரண்டு மூணு வரிகள் வருகின்றது, அந்த பாடலையும் சேர்த்து பார்த்து அதோட இணைத்து நம்ம இங்க பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அந்த முல்லைப்பாட்டை இப்ப பார்த்துடலாம். யாழ் இசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாளி கொண்ட நிறுவி முல்லை அரும்பவில் அலறி தூய் கைதொழுது பெருமுது பண்டீர் விரிச்சி நிற்ப அப்படின்னு வருகின்றது. அதாவது இந்த சகுனம் அப்படிங்கிற பதிவில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அந்த விரிச்சி நிற்கிறது, விரிச்சி கேட்கறது அப்படின்னு. அதாவது அந்த வயதான பெண்களை கொண்டு நல்ல செய்திகளை கேட்க செய்வது. அப்படி அந்த விரிச்சி கேட்கிறதற்கும் இந்த நெல்லையும் இந்த முல்லையும் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு கூறப்படுகின்றது. அப்படி கூறும் இடத்துல நெல்லோடு நாளி கொண்ட நறுவி முல்லை அரும்பவில் அலறி தூயி அப்படின்னு வருகின்றது. அதே போலதான் அகநானூற்று பாட்டிலையும் ஈ இதழ் அலறி பல் இரு கதுப்பின் நெல்லோடு தயங்க அப்படிங்கும் போது இங்க அலறி அப்படின்னு வரும்போது இது வந்து முல்லையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த உரையாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி இந்த நெல்லையும் இந்த முல்லை மலரையும் கொண்டு திருமணச் சடங்குகள் செய்யப்பட்டது, இல்லை விரிச்சு கேட்கறது, இதெல்லாம் பண்ணினார்கள். அது மட்டும் இல்லாம இறைவனின் வழிபாட்டிற்கும் இந்த நெல்லையும் முல்லையும் பயன்பட்டதை நம்ம பார்க்கலாம். இப்போ சிலப்பதிகாரத்திலிருந்து அழகான ஒரு பாடல். அகநகர் எல்லாம் அரம்பவில் முல்லை நிகர்மலர் நெல்லோடு தூ ஈ பகல்மாய்ந்த மாலை மணிவிளக்கங்காட்டி இரவிற்கோர் கோலம் கொடி இடையார் தாங்குள் மேலோர் நாள் அப்படின்னு இந்த சிலப்பதிகார பாடல் குறிப்பிடுகின்றது. அதாவது அந்த அகன்ற மனையிடத்து எல்லாமே இந்த அரும்பு ஆன அந்த முல்லையையும் நெல்லையும் தூவி இந்த மணி விளக்கு, அந்த விளக்கை ஏற்றி அந்த இரவு பொழுதை வரவேற்றதை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதே போல சங்க இலக்கியத்திலும் நெடுநல்வாடையிலும் இது குறிப்பிடப்படுகின்றது. செவ்வி அரும்பின் பைங்கால் பித்திகத்து அவ்விதழ் அவிழ் பதம் கமல பொழுது அறிந்து இரும்பு செய்விளக்கின் ஈர்த்திரிகொலையி நெல்லும் மலரும் தூயி கை தொழுது அப்படின்னு இங்கு வருகின்றது. அதாவது அந்த மாலை வந்தது எப்படி அவர்கள் அறிகின்றார்கள் அப்படின்னா, அந்த பைங்கால் பித்திகத்து அவ்விதழ் அவிழ் பதம், அந்த பித்திகப்பூ அப்படி பூத்து அந்த மனம் கமழ்வதை கொண்டு ஓ மாலை நேரம் வந்துவிட்டது அப்படின்னு அறிந்து கொண்டு அவர்கள் இரும்பால் செய்யப்பட்ட விளக்கிற்கு திரியிட்டு அந்த நெல்லும் மலரும் தூவி விளக்கேற்றி கைதொழுதார்கள் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இங்கே வெறும் மலர் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டாலும் இதை முல்லையாக தான் உரையாசிரியர்கள் எடுத்துக்கொண்டார்கள். சிலப்பதிகாரத்தில் குறிப்பாவே முல்லை மலர் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இந்த முல்லையும் இந்த நெல்லும் இறை வழிபாட்டிற்கு, இந்த திருமணச் சடங்கிற்கு மற்றும் இந்த விருட்சி கேட்க இதற்கெல்லாமே நல்ல நிகழ்வுகளுக்கெல்லாம் இந்த நெல்லும் முல்லையும் பயன்பட்டதை நாம் அறியப்படுகின்றது. இந்த திருமணச் சடங்கு அப்படிங்கும்போது இந்த ஆயர்கள் இந்த முல்லை நில மக்களின் ஒரு வழக்கத்தை இங்க காணலாம். தருமணல் தாள பெய்து இல் பூவல் ஊட்டி எருமை பேடையோடு எமர் ஈங்கு அயரும் பெருமணம் அப்படின்னு kalithogai குறிப்பிடுகின்றது. அதாவது அந்த திருமணச் சடங்கு செய்யும் போது அந்த மணலை பரப்பி அந்த எருமை மாட்டின் கொம்பை எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அதை வழிபட்டு அந்த திருமணச் சடங்கை நடத்தப்பட்டதாக இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதனால அந்த எருமை கொம்பை வழிபட்டது திருமணச் சடங்கிற்கு நாம் இந்த பதிவின் மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் முல்லை நிலத்து மக்களின் அந்த நெறிமுறைகள் தான் பின்னாடி வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ தாலி அப்படின்னு இன்னைக்கு நம்ம நிறைய குறிப்பிடுகின்றோம், அது ஒரு சென்டிமெண்டாவே இருக்கு. ஆனா சங்க காலத்துல தாலி இருந்ததா இல்லையான்னு ஒரு சர்ச்சை இருக்கு. அந்த சர்ச்சைக்குள்ள நம்ம இப்ப போக வேண்டாம், அது தனியா இருக்கட்டும். ஆனா இந்த தாலி அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கலாம், அதற்கு முன்னோடி எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வரலாற்று ஆராய்ச்சியாளர் குறிப்பிடுவது என்னன்னா, திருப்பி அந்த முல்லை நிலத்து மக்களுக்கு தான் வராங்க. இந்த முல்லை நிலத்துல ஏறு தழுவுதல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம போன பதிவில் பார்த்தோம். அதே போல இந்த முல்லை நிலத்து ஆண்களை வந்து என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, இந்த புலியை வேட்டையாடி அந்த புலிப்பல்லை கொண்டு வந்து அந்த தன்னோட காதலியோ இல்ல மனைவிக்கோ போடுவது வழக்கமாக இருந்திருக்கின்றது. அது ஒரு வெற்றி சின்னம், வீர சின்னமாக அவர்கள் கருதி அதை வந்து தன் காதலிக்கோ இல்லது தனது மனைவி அப்படி பெண்களுக்கு கொடுத்ததை நாம் அறிய முடிகின்றது. அதுதான் பின்னாடி தாலியாக உருப்பெற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகின்றது. அது தாலிக்கான ஒரு முன்னோடியாக இதை நம்ம கருதுகிறார்கள். அப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தாலுமே அந்த முல்லை நிலம் தான் முன்னோடியாக இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. அடுத்தது கற்பு முல்லை அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். கற்பு முல்லை அப்படிங்கும்போது முல்லை கற்பு இதை ரெண்டையுமே இலக்கியங்கள்ல சேர்ந்து வந்ததை நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும். ஏன்னா முன்னாடியே சொன்னோம், முல்லை நிலத்துக்கு உரிபொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். தலைவன் ஒரு பொருள் வேண்டியோ இல்லது போருக்காக செல்லும் போதோ தலைவி பொறுத்து கொண்டிருத்தல் இந்த முல்லை திணை. அது வந்து இந்த கற்பு நெறி அப்படிங்கும்போது தலைவனுக்கும் பொருந்தும். அவனும் ஒரு பொருள் வேண்டி செல்லும் இடத்துல இல்ல வேற எங்கேயாவது செல்லும் இடத்துல ஒரு வேறு பெண்ணை நாடாமல் இருக்க வேண்டும். அதனால கற்பு நெறி அப்படிங்கும்போது இறைவருக்குமே பொதுவானது. அப்படி நம்ம எல்லா நிலத்துக்குமே இந்த கற்பு நெறி பொதுவாக இருந்தாலும் இந்த முல்லையில சற்று மேம்பட்டு காணதை நாம் அறியப்படுகின்றது. அதனாலதான் ரெண்டையுமே சேர்த்து பயன்படுத்தினார்கள். இப்ப அகநானூற்றிலிருந்து ஒரு பாடல் வரி, முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் குருமகள் உறைவு என் ஊரே அப்படின்னு இங்க வருகின்றது. அதாவது நறுமணமிக்க முல்லை மலர் ஒத்த கற்பில் சிறந்த மென்மைத்தன்மை வாய்ந்த தலைவி இருக்கக்கூடிய ஊர் இது அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதே போல சிறுபாணாற்றுப்படையிலும் குல்லையம் புறவில் குவிமுகை அவிழ்ந்த முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் மடமான் நோக்கின் வாழ்நுதல் விரலியர் அப்படின்னு வருகின்றது. இங்கேயும் முல்லை சார்ந்த கற்பு அப்படின்னு வருகின்றது. இப்படி அந்த முல்லையும் கற்பையும் சேர்த்தே அவர்கள் பயன்படுத்தினார்கள். இங்க கற்பு அப்படிங்கும்போது இன்றைய காலகட்டத்தில் அது வந்து ஒரு பிரிவினருக்கு அது வந்தோட பொருளே கொஞ்சம் வேறுபட்டு விட்டதாக தான் சொல்ல வேணும். ஆனா கற்பு அப்படின்னா என்னன்னா ஒரு கற்பிக்கப்பட்ட நெறி, கற்பிக்கப்பட்ட ஒழுக்கம். அதனால கற்பு அப்படிங்கிறது இல்வாழ்க்கைக்கு மாத்திரம் இல்ல, பொது வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடியது. அது வந்து ஒரு சாராருக்கு மாத்திரம் இல்லை, இது ஆண் பெண் இருவருக்குமே பொதுவான சொல் இந்த கற்பு அப்படிங்கிறது. மேலும் கற்பு அப்படிங்கும்போது கல்வி அப்படிங்கிற பொருளையும் பழங்காலத்துல வழங்கி வந்ததை நாம் அறியப்படுகின்றது. குறிப்பாக கற்பாவது இருமுது குறவரும் கற்பித்த ஒழுக்கம் என நச்சினார்க்கினியர் தொல்காப்பிய முகவரியில குறிப்பிடுகின்றார். இங்கேயும் பார்த்தோம்னா அந்த கற்பு அப்படிங்கும்போது கற்பித்தல், கற்றல் அதோட தொடர்புபடுத்தி வருகின்றது. மேலும் கொன்றை வேந்தன்ல ஔவையார் குறிப்பிடுவது கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அதாவது சொல் பெறலாமல் சொல் மாறுபடாமல் இருத்தல் தான் கற்பு அப்படின்னு குறிப்பிடுகின்றார். மேலும் அதே கொன்றை வேந்தன்ல நிற்க கற்றல் சொல் திறம்பாமை அப்படின்னு ஔவையார் குறிப்பிடுகின்றார். அதாவது கற்றல் அப்படிங்கும்போது அங்கேயும் சொல் திறம்பாமை, சொல்லு மாறுபடாமல் இருத்தல் அப்படிங்கும்போது இந்த கற்பு அப்படிங்கும்போது சொல் மாறுபடாமல் இருத்தல் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம், பொதுவான பொருளா. இப்படி முல்லை நிலம் அப்படிங்கும்போது அங்க கற்பு சற்று மேம்பட்டிருந்ததை நாம பார்க்க முடிந்தது. அடுத்தது வெற்றி. வெற்றி அப்படிங்கும்போது இரண்டு விதமான வெற்றி இருக்கின்றது. ஒன்று நம்ம முன்னாடியே பார்த்தோம், வெற்றிக்குரிய திணை வாகை அப்படின்னு. அந்த வெற்றி பெற்ற வீரர்கள் அந்த வாகை மலர்களை அணிந்து கொண்டதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது வந்து போர் புரிந்து கிடைக்கக்கூடிய வெற்றி. ஆனா நமக்கு இயல்பாகவே ஒரு வெற்றி இருக்கு. இப்போ ஒரு சான்றோர் இருக்கட்டும், இல்ல ஒரு அரசன் இருக்கட்டும், அவங்க சொன்னா அந்த காலத்துல கேட்டார்கள், அதுவே ஒரு வெற்றி. அது வந்து நமக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய வெற்றி. அதற்கு முல்லை அப்படின்னு பெயர் கொடுத்தார்கள் பழந்தமிழர்கள். இயல்பான வெற்றி. இயல்பான வெற்றி அப்படிங்கும்போது நிறைய வகைகள் இருக்கின்றது. முதல்ல அரசமுல்லை. அரசமுல்லை அப்படிங்கும்போது அரசனின் மேம்பாடு. அன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசன் சொன்னா எல்லாருமே கேட்டுக்கொள்வார்கள். அரசன் எவ்வழி மக்கள் எவ்வழி அப்படின்னு குறிப்பிடுவார்கள். அப்படி அந்த அரசனின் மேம்பாடே அவன் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, அதுவே அவனுக்கு ஒரு வெற்றி. அதனால அரசமுல்லை. இந்த எல்லா முல்லைகளுமே வெண்பாக்கள் இருக்கின்றது. இந்த அரசமுல்லையோட வெண்பாவை மாத்திரம் இப்ப பார்க்கலாம். செயிர்கண் நிகழாது செங்கோல் உயரி மயிர்கண் முரசு முழங்க உயிருக்கெல்லாம் நாவல் அகலிடத்து ஞாயிறு அணையனாய் காவலன் சேரல் கடன் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இங்க அரசனின் கடமை கூறப்படுகின்றது. அரசன் வந்து குற்றமற்றவனாக இருக்க வேண்டும், அந்த வெற்றி முரசினை முழங்குவதாக இருக்க வேண்டும், எல்லா உயிருக்குமே ஒரு செம்மையாக நடத்தி எல்லாருக்குமே ஒரு கதிர்வனை போல நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு இங்க அரசனின் கடமை கூறப்படுகின்றது. இப்படி அரசனின் மேம்பாடை கூறுவது அரசமுல்லை. அடுத்தது பார்ப்பனமுல்லை. பார்ப்பனமுல்லை அப்படிங்கும்போது அந்த அந்தணர்களின் நடுநிலைமை சிறப்பு, அந்த மேம்பாடு. அப்புறம் அவையமுல்லை. அவையமுல்லை அப்படிங்கும்போது அந்த அவையோர்கள், அந்த சான்றோர்கள், அவர்களோட நடுநிலைமை, அதை பத்தி கூறுவது இந்த அவையமுல்லை. அப்புறம் கனிவன் முல்லை. கனிவன் முல்லை அப்படிங்கும்போது இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடர்கள், அந்த ஜோதிடர்களின் அந்த வான்வெளி அறிவு, அந்த மேம்பாட்டை அதெல்லாம் சொல்லுவது இந்த கனிவன் முல்லை. அப்புறம் மூதின் முல்லை. மூதின் முல்லை அப்படிங்கும்போது குறிப்பாக அந்த பெண்கள், மரப்பெண்கள் அந்த தனது மகனை தங்களது மூதாதையர்களின் அந்த வீரச் செயல்கள் எல்லாம் சொல்லி அவனுக்கு கேடயம் அணிவித்து அவன் கையில் வேலை கொடுத்து நீ போய் வா, போருக்கு போய் வா அப்படின்னு அனுப்புவது. அதாவது அந்த பெண்கள் பயப்படாம தன் மகனை நீ போருக்கு போய் வா அப்படின்னு சொல்றது, அந்த மேம்பாடை கூறுவது மூதின் முல்லை. அப்புறம் ஏரான் முல்லை, வல்லான் முல்லை அப்படின்னு இரண்டு. ஏரான் முல்லை அப்படிங்கும்போது அந்த பகைவை சந்திக்காத போதும் எப்படியாவது வெற்றி விட வேண்டும் அப்படின்னு அந்த மேம்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் ஏரான் முல்லை. வல்லான் முல்லை அப்படிங்கும்போது அந்த குடி சிறப்பு, அந்த ஊரின் சிறப்பு, அந்த வீர செயல்கள் எல்லாம் குறிப்பது வல்லான் முல்லை. அப்புறம் காவல் முல்லை. காவல் முல்லை அப்படிங்கும்போது அந்த அரசன் எப்படி காக்க வேண்டும் அப்படின்னு கூறுவது, இல்லது அரசன் எப்படி காத்தான் அந்த சிறப்பை கூறுவது இந்த காவல் முல்லை. அடுத்தது பேரான் முல்லை. பேரான் முல்லை அப்படிங்கும்போது போர்க்களத்தில் வீரர்கள் மறவர்கள் வெற்றி சிறப்பை கூறுவது இந்த பேரான் முல்லை. அப்புறம் மரமுல்லை அப்படிங்கும்போது அந்த படை வீரர்களின் போர் துடிப்பு அதை பற்றி கூறுவது இந்த மரமுல்லை. அப்புறம் குடை முல்லை அப்படிங்கும்போது வெண்கொற்ற குடையின் மேம்பாடு. அப்புறம் சால்பு முல்லை. கடைசியாக சால்பு முல்லை அப்படிங்கும்போது அந்த சான்றோர்களின் சால்வின் சிறப்பை கூறுவது இந்த சால்பு முல்லை. இப்படி இந்த இயல்பாக கிடைக்கக்கூடிய வெற்றிகளை பட்டியலிட்டு அதற்கு பெயரும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த முல்லையை பற்றி நம்ம நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மருத்துவத்திலையும் பார்த்தோம்னா இந்த முல்லை ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கிராம வழக்கில் ஒன்று சொல்லுவாங்க, பச்சை தண்ணியில பல்லை கழுவு, முல்லை காற்றில் முகத்தை கழுவு அப்படின்னு. அப்படி அந்த முல்லை காத்துல அந்த முகத்தை கழுவுவது அப்படிங்கும்போது அந்த முல்லை காத்து அப்படி பட்டாலே அது ஒரு ஒரு புத்துணர்ச்சியை நமக்கு தருவதாக இருக்கும் அப்படின்னு அறிய முடிகின்றது. அப்படி ஒரு புத்துணர்ச்சியை மாத்திரம் தருவதாக இல்லாமல் நிறைய மருத்துவத்துக்கும் இந்த முல்லை பயன்படுகின்றது. அதை பத்தி நம்ம இப்ப விரிவாக பார்க்க வேண்டாம். இப்படி முல்லை அப்படிங்கும்போது நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஊர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கே தெரியும், திருமுல்லை வாயில், முல்லையூர், முல்லைக்காடு, முல்லைப்பாடி அப்படின்னு நிறைய ஊர் இருக்கின்றது. அப்புறம் புலவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லூர் நன் முல்லையார் அப்படின்னு ஒரு புலவர், அப்புறம் காவல் முல்லை பூதனார் அப்படின்னு ஒரு பெண்பால் புலவர்கள். இந்த புலவர்களும் இந்த முல்லை அப்படிங்கிற பெயரோட இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. அப்புறம் முல்லைப்பாட்டு, முல்லைப்பாட்டுன்னு ஒரு நூலே இருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா வேறொரு பதிவுல பார்க்கலாம். இப்படி முல்லை அப்படின்னு எடுத்துக்கொண்டா ஊர்கள், நூல், அப்புறம் புலவர்கள் பெயர் எல்லாமே இருக்கின்றது. இப்ப இந்த முல்லை அப்படிங்கும்போது அதை நம்ம படத்துல பார்க்கணும் அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இருந்தாலும் இப்ப நம்ம படத்துல பார்த்துடலாம். இப்ப படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் முல்லை. முல்லை அப்படிங்கும்போது ஒரு வெண்ணிற மலர், அதனால அதுக்கு தவளம் அப்படின்னு பெயர், வெண்மை அப்படின்னு பொருள். அபிராமி இந்த கூட தவள நிற காடரங்கம் அப்படின்னு ஒரு வரி வரும். அதனால தவளம் அப்படிங்கும்போது வெண்மை அப்படின்னு பொருள். இதே கொஞ்சம் மாத்தி பார்த்தோம் அப்படின்னா தலவம் அப்படின்னு பார்த்தோம்னா அது செம்மையை குறிக்கும். தவளம் அப்படின்னா வெண்மை, தலவம் அப்படின்னா செம்மை. தலவம் அப்படிங்கும்போது செம்முல்லை. இப்ப நம்ம படத்துல பாக்குறோம் இல்லையா, இதுதான் செம்முல்லை. ஜாதி மல்லி இருக்கு இல்லையா, அதுவும் செம்முல்லையின் வகைதான். இப்படி இந்த தலவம் அப்படிங்கும்போது அதை பத்தி நம்ம பின்னாடி விரிவா பார்க்கலாம். ஏன்னா பட்டியலில் அது ஒரு தனி மலராகவே இடம்பெறுகின்றது, அதனால அது பின்னாடி வருது. அதை பத்தி நம்ம விரிவா அடுத்த பதிவுல பார்க்கலாம். இப்படி முல்லை அப்படிங்கும்போது நிறைய விஷயங்களை நம்ம கூறிக்கொண்டே போகலாம். இதை பத்தி இந்த முல்லையை பத்தி மேலும் அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் முல்லை அப்படிங்கிற ஒரு நூலை முனைவர் வி சி சசிவல்லி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார்கள். அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சசிவல்லி அப்படிங்கிறதான் தமிழ்ல முனைவர் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி அப்படின்னு அறிய முடிகின்றது. இது ஒரு கூடுதல் தகவல். இப்படி நமக்கு முல்லை அப்படின்னா நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம், ஒரு முடிவில்லை. அதனால இதோட இங்க முல்லையை நிறுத்திக் கொள்கின்றேன். வேறொரு மலரோட அடுத்த பதிவுல பார்க்கலாம். மலர்கள் மேலும் மலரும், ஞானத்தேடல். நன்றி, வணக்கம்.